ஆதவனின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் தொடர்ந்தும் வானவில் நிகழ்ச்சியில நாங்கள் இன்றைய தினம் தரப்போற விடயம் மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையத்தின் நிகழ்ச்சி அதிகாரி திருமதி நிதர்சன செல்லதுரை எங்களோடு இன்றைய தினம் கழகம் வந்து இன்றைய தினம் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்க விடயம் சம்பந்தமாக புள்ளி விவரத்தோடு எங்களோடு. வணக்கம் நிதர்சனா.
வணக்கம் செபஸ்டியன்.
ஆதவனுடைய கலையத்துக்கு வருகை தந்தமைக்கு ரொம்ப சந்தோஷமான நன்றி. இன்றைய தினம் நாங்களும் எங்களுடைய நாளேடுகளின் பார்வையில் பத்திரிகைகளினூடாக நாங்கள் அறிந்த விடயம் குறிப்பிட்டு சொல்லலாம். தினகரன் பத்திரிகைகள் கூட வெளியாகி இருந்தது. இந்த புகைத்தல் காரணமாக வருடாந்தம் வந்து சுமார் இருபதாயிரம் பேர் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விடயம் வந்தது. ஸோ இந்த விடயம் நான் நினைக்கிறேன் உங்களுடைய தொகுப்பு இல்லைன்னா உங்களுடைய ஒரு ஆய்வின் மூலம் வெளிவந்த செய்தியாக இருக்கும் சொல்லி அது சம்பந்தமா தெரிந்து கொள்ளலாம்.
புகைத்தல் பாவனையினால் ஒரு வருடத்திற்கு இருபதாயிரம் என்கின்ற ஒரு பெருந்தொகையான மக்கள் அகால மரணம் அடைகின்றார்கள்.
ம்
அத்தோடு மதுசார பாவனையினால் சுமார் பதினையாயிரம் என்கின்ற ஒரு தொகையினர் மரணம் அடைகின்றனர்.
ம்
இது எங்களது நாட்டில் மாத்திரம் ஏற்படுகின்ற அகால மரணங்கள்.
ம்
இதற்கு பிரதான காரணம் தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கு மதுசாரம் மற்றும் புகையிலை பாவனை என்பது ஒரு முதன்மை காரணிகளாக கருதப்படுகின்றது.
ம்
ஆகவே இந்த தொற்றா நோய்களினால் ஏற்படுகின்ற மரணங்கள் உட்பட இதனை பாவிக்கும் பொழுது ஏற்படுகின்ற நேரடியான மரணங்களை இவ்வாறான மரணங்களாக கருதப்படுகின்றது.
ம்
மேலும் இது தொடர்பாக நாங்கள் அதிகமாக கதைக்க வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கு புகையிலை பொருட்களை விற்பனை செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், விற்பனையை தடை செய்ய வேண்டும், ஒரு புகையில்லா பரம்பரையை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருப்பொருள் தற்போது அமுல்படுத்துவதற்காக எத்தனிக்கப்படுகின்றது.
ம் ம்
ஆகவே இந்த மரணிக்கின்ற மரண வீதத்தை குறைத்துக் கொள்வதற்காகவும் புதிதாக வாடிக்கையாளர்களை இணைத்துக் கொள்ளும் அந்த தந்திரோபாயங்களில் இருந்தும் எங்களது இளம் சமுதாயத்தினரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பொருள் ஆஹ் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு முக்கியமான விடயம், எமது நாட்டை பொறுத்தளவில் புகைத்தல் பாவனை குறைவடைந்து வருகின்றது.
ம்
படிப்படியாக அந்த பாவனையின் வீதம் குறைவடைந்து வருகின்றது. எமது நாட்டில் ஒன்பது வீதமானோர் மாத்திரமே புகைத்தல் பாவனையில் ஈடுபடுகின்றார்கள்.
இப்போது
மிகுதியானோர் ஈடுபடுவதில்லை.
ம்
புகைத்தல் பாவனையில் ஈடுபடாத மக்கள் தொகையினர் தான் எமது நாட்டில் அதிகமாக காணப்படுகின்றனர்.
ம்
ஆகவே இந்த புகையில்லா பரம்பரையை உருவாக்குதல் என்பது ஒரு பாரிய சவாலான ஒரு விடயம் அல்ல.
ம்
ஆகவே தான் இந்த கருப்பொருளை ஒரு மிகவும் விரைவாக மேற்கொள்வதற்கு, அதனை அமுல்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அனைத்து தரப்பினரும், சுகாதாரம் அதே போல அரசு அரசு சார்பற்ற அனைத்து தரப்பினரும் மிகவும் விரைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பரம்பரையை உருவாக்குவதற்காக. மேலும் இந்த இருபதாயிரம் ஆஹ் அத்தோடு பதினையாயிரம் மதுசார பாவனை பாவனையினால் பதினையாயிரம், புகைத்தல் பாவனையினால் இருபதாயிரம், வெவ்வேறு போதைப் பொருள் பாவனைகளினாலும் கூட இந்த அகால மரணங்கள் இடம்பெறுகின்றது.
மரணங்கள். ம்
இந்த அகால மரணங்கள் இடம்பெறும் பொழுது குறிப்பிட்ட நிறுவனம் தமது வாடிக்கையாளர்களை இழக்கின்றது.
ம்
இந்த வாடிக்கையாளர்களை அவர்கள் ஒரு பூர்த்தி செய்ய வேண்டும் இல்லையா, இடைவெளியை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு நுணுக்கங்களை முன்வைத்து அவர்கள் பல்வேறு தலையீடுகளை மேற்கொள்கின்றார்கள்.
ம் ம் ஆஹா.
அதற்காகத்தான் விசேடமாக மே முப்பத்தி ஓராம் திகதி என்பதை புகையிலை தடுப்பு தினமாக முன்வைத்து, அதே போல அதற்கு ஒரு துணை பொருளையும் இவ்வருடத்திற்கு விசேடமாக முன்வைத்திருக்கின்றனர் உலக சுகாதார ஸ்தாபனம்.
ம்
புகையிலை தொழில்துறையின் தலையீடுகளை வெளிக்கொணர்வோம் என்பது. இது புகையிலை தொழில்துறைக்கு மாத்திரம் இந்த துணைப்பொருள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று மதுசார நிறுவனங்களும் ஏனைய போதைப் பொருள் மோசடி வியாபாரிகளும் கூட பல்வேறு தலையீடுகளை மேற்கொள்கின்றார்கள். இந்த தலையீடுகளின் ஊடாகத்தான் அந்த இறக்கின்ற வாடிக்கையாளர்களின் இடைவெளியை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு கருத்து. மேலும் குறிப்பாக இந்த இளம் தலைமுறையினர், குறிப்பாக இளைஞர்களாக இருக்கலாம், யுவதிகளாக இருக்கலாம், இந்த நுட்ப முறைகளுக்கு ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதை தான் நாங்கள் எங்கும் கூறுவதற்கு விருப்பப்படுகின்றோம்.
ம் நீங்கள் சற்று பேசும்போது சொன்னீங்க, இந்த புகைத்தல் பாவனை வந்து நாட்டில் வந்து குறைவடைந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லி ஒன்பது சதவீதம் சொல்லும்போது இந்த ஒன்பது சதவீதத்துக்குள் பெண்களினுடைய ஈர்ப்பு இல்லைன்னா பெண்கள் பயன்படுத்துகின்ற வீதம் எப்படி இருக்கின்றது?
பெண்களின் பாவனை, புகைத்தல் பாவனை மிகவும் குறைவான ஒரு சதவீதத்தில் தான் காணப்படுகின்றது. இது ஒரு புறக்கணிக்கத்தக்க சதவீதத்தில் தான் காணப்படுகின்றது. அதே போன்று மதுசார பாவனையும் குறைந்த அளவில் தான் பெண்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இருந்தாலும் எமது நாட்டை பொறுத்தளவில் சனத்தொகை அடிப்படையில் பெண்கள் அதிகளவான சனத்தொகை விகிதத்தை கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த பாவனை விகிதம் குறைவு என்பதற்காக இவர்களை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்பொழுது யுவதிகள் மத்தியிலும் பல்வேறு விளம்பரங்கள் இடம்பெற்று வருகின்றது.
ம் ம் ம்
தாங்கள் எங்களுக்கும் உரிமை இருக்கின்றது, பெண்கள் உரிமையில் இதுவும் ஒன்று, நாங்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள், ஆண்களுக்கு நிகரானவர்கள், அவர்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய வேண்டும்.
ம்
ஆகவே புகைத்தலில் ஆண்கள் ஈடுபட்டால் நாங்களும் புகைத்தலில் ஈடுபடலாம், மதுசார பாவனையில் ஈடுபடலாம் என்கின்ற ஒரு போலியான கருத்து ஒரு பெண் சமத்துவம் என்கின்ற ஒரு அடிப்படையில் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
ம்
இது முற்றிலும் உங்களை ஏமாற்றுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு கருத்து. அது நாங்கள் அறிந்தோ அறியாமலோ எங்களுக்குள்ள எடுத்துக்கொள்கின்றோம். நாங்கள் சம உரிமை பற்றி பேச வேண்டும், ஆனால் எங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சம உரிமைகள் பற்றி தான் பேச வேண்டும்.
நிச்சயமா.
மாறாக அனைத்து விடயங்களிலுமே ஒரு பிரச்சனையை தோற்றுவிக்கக்கூடிய பொழுது ஆண்கள் மதுசார பாவனையில் ஈடுபடுகின்றார்கள், புகைத்தல் பாவனையில் ஈடுபடுகின்றார்கள்.
ம்
அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை கிடைத்துள்ளதா? அனைத்துமே பாதிப்புகள் தான். அந்த பாதிப்பான ஒரு விஷயம் எங்களுக்கு ஒரு சம உரிமை தருகின்றது என்கின்ற ஒரு எண்ணக்கருக்குள் நாங்கள் சென்று அதற்கு நாங்கள் ஆளாக்கப்படுவோம் அல்லது அதற்கு நாங்கள் ஏமாற்றப்படுகின்றோம் என்றால் எங்களுடைய அந்த நாங்கள் இன்னமும் வலுப்பெற வேண்டும் என்பதை தான் நாங்கள் இங்கே குறிப்பிடுகின்றோம். ஏனென்றால் பெண்கள் ஒரு ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய வல்லமை படைத்தவர்கள்.
ம்
ஆகவே இது போன்ற விடயங்களுக்கு ஏமாறாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களது பாவனை மிகவும் குறைவு.
ம்
அந்த பாவனை அதிகரித்துக் கொள்வதற்கு பல்வேறு விடயங்களை மேற்கொள்வார்கள். அது போதைப் பொருள் மோசடி வியாபாரிகள், குறிப்பிட்ட நிறுவனங்கள் என அனைவரும் அறிந்தும் அறியாமலும் நாங்களும் கூட விளம்பரங்களை செய்கின்றோம்.
ஆமா,
இன்று எல்லார் கைகளிலும் Mobile phone, சோசியல் மீடியா, எல்லா அனைவருக்கும் ஒவ்வொரு அக்கவுண்டுகள் காணப்படுகின்றது.
நிச்சயமா. Mobile phone. ம் ம்
ஆகவே இந்த ஊடாக நாங்கள் எங்களை அறியாமலேயே இந்த குறிப்பிட்ட பொருட்களுக்கு, புகைத்தல் பாவனைக்கு, மதுசார பாவனைக்கு விளம்பரங்களை மேற்கொள்கின்றோம்.
ம்
ஆனால் இந்த ஒரு ஒரு நாங்கள் ஒரு புகைப்படத்தை பகிர்கின்றோம் என்றால், ஒரு பெண்கள் குழு ஒரு புகைப்படத்தை பகிர்கின்றது ஒரு மதுசாரம் அருந்துவிட்டு என்றால், இது ஏனைய பெண்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு விளம்பரம்.
ம்
நிச்சயமாக இது போன்ற விளம்பரங்களை எமது நாட்டை பொறுத்தளவில் மேற்கொள்ள முடியாது. இருப்பினும் சட்டங்களில் காணப்படுகின்ற சில சில பிரச்சனைகள் காரணமாக இவ்வாறான விளம்பரங்கள் இன்னமும் இடம்பெற்று வருகின்றது. ஆகவே பெண்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படுகின்ற இவ்வாறான விடயங்களுக்கு நாங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டும்.
அதாவது சொன்னீங்க, இப்போது இந்த புகைத்தலாக இருக்கட்டும், அதே மதுபான விற்பனையாக இருக்கட்டும், இந்த இரண்டு விடயத்தை மாத்திரம் நாங்கள் இல்லாமல் இப்போது நாட்டில் எந்த ஒரு பொருளாக எந்த வியாபார வியாபாரமாக இருந்தாலும் சமூக வலைத்தளம் மூலமாகத்தான் அதிகமாக வந்து விளம்பரப்படுத்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் சொல்வது போன்று நம் நாட்டில் வந்து இந்த பெண்களை குறிவைத்து இல்லைன்னா சம உரிமையை அடையாளம் காட்டி அதை ஒரு மாயையாக பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான ஆங்காங்கே வந்து இந்த விளம்பரங்கள் நடைபெறுகின்றது. இந்த விளம்பரங்களை கட்டுப்படுத்த உங்கள் நிறுவனம் சார்ந்து கணனி தடுப்பு பிரிவிடம் அரசிடம் வந்து ஏதேனும் விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா? அதற்கான செயற்பாடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றதா?
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சட்டம் எங்கள் எங்களது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது.
ம்
மதுசாரம் மற்றும் புகையிலை மீதான தேசிய அதிகார சபை சட்டம்.
ம்
இந்த சட்டத்தின் பிரகாரம் எந்த ஒரு போதைப் பொருள், அதாவது குறிப்பாக மதுசாரம் மற்றும் புகைப்பொருட்கள் விளம்பரம் செய்ய முடியாது, இலவசமாக விநியோகம் செய்ய முடியாது, அந்த நிறுவனங்கள் அனுசரணைகளை பெற்றுத்தர முடியாது.
ம்ஹும். ம் ம்ஹும்.
அதே போல அவர்களுடைய வியாபார சின்னங்கள் அல்லது பெயர்கள், நாமத்தை அவர்கள் பிரசித்தி செய்ய முடியாது, அவற்றை பயன்படுத்த முடியாது. இது போன்ற பல்வேறு விடயங்கள் அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இருப்பினும் கூட இதில் காணப்படுகின்ற சில சில விடயங்களை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி அதிகமான விளம்பரங்களை மறைமுகமாக செய்கின்றார்கள். அதே போன்று இன்னமும் அனுசரணைகள் சில இடங்களில் வழங்கப்படுகின்றது.
ம் ம்ஹும்.
அதே போன்று இலவசமாகவும் விநியோகம் செய்யப்படுகின்றது. ஆகவே இவை அனைத்தும் சட்டங்கள் மீறுகின்ற ஒரு விடயமாகும். அந்த சட்டங்கள் மீறப்படும் இடத்தே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற பல்வேறு பரிந்துரைகளை நாங்கள் பல வருடங்களாக முன்வைத்து வருகின்றோம். அதாவது இந்த தேசிய அதிகார சபைக்கு சபை சட்டத்தில் இருக்க வேண்டிய திருத்தங்களை நிச்சயமாக இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும்.
ம்
பல்வேறு திருத்தங்கள் நாங்கள் பரிந்துரை செய்திருக்கின்றோம்.
ம்
அதே போன்று இந்த சட்டங்களில் காணப்படுகின்ற இன்னும் பல்வேறு விடயங்களையும் கூட அரசாங்கம் மிகவும் நுணுக்கமாக அவதானித்து இதனை செயற்படுத்த வேண்டும். இந்த சட்டங்கள் மீறப்படும் இடத்து தண்டனைகள் வழங்கப்படுவது இல்லை.
ம் ம் ம்
ஆகவே இதற்கான தண்டனைகளையும் அறிமுகப்படுத்த வேண்டும், அதனை நாங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு பரிந்துரையாக காணப்படுகின்றது. இந்த சட்டங்கள் என்று நாங்கள் எடுக்கும் எடுத்து பார்க்கும் பொழுது நாங்கள் பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்திருக்கின்றோம்.
ம்
அதில் நான் சிலதை கூறுகின்றேன். முதலாவது, இந்த தனி சிகரெட் விற்பனையை தடை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு பரிந்துரை.
ம்
அதாவது அதிகமானோர் தனித்தனியாகவே சிகரெட்டுகளை கொள்வனவு செய்து புகைத்தல் பாவனையில் ஈடுபடுகின்றார்கள். அத்தோடு எங்களது நாட்டில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த எச்சரிக்கை புகைப்படம், சிகரெட் பெட்டிகளில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கை புகைப்படமானது தனித்தனியாக கொள்வனவு செய்யும் பொழுது அந்த விழிப்புணர்வு தகவல்கள் அந்த பாவனையாளர்களுக்கு செல்வதில்லை.
ம் ம்
ஆகவே தான் நாங்கள் இந்த தனி சிகரெட் பாவனை தனி சிகரெட் விற்பனையை தடை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இவ்வாறான கொள்கைகளை எடுக்கும் பொழுது பாவனையின் விகிதாசாரம் குறைவடைவதோடு ஏனைய சுகாதார பிரச்சனைகளும் எமது நாட்டில் குறைவடையும். அதே போன்று கல்வி நிறுவனங்களில் இருந்து நூறு மீட்டர் இடைவெளியில் இருக்கின்ற புகைத்தல் விற்பனை நிலையங்கள் அமைய முடியாது. இதுதான் சட்டமாக அமைய வேண்டும். இருப்பினும் கூட இந்த சட்டம் பேசப்பட்டது, இவ்வாறான ஒரு விடயம் கொண்டு வர வேண்டும் என்று.
நிச்சயமாக.
ஆனால் அதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
நாங்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருந்தோம். ஏழு மாவட்டங்களில் முப்பத்தி நான்கு பாடசாலைகளை நாங்கள் ஆய்விற்கு உட்படுத்திய பொழுது மூன்று நிமிடங்கள் நாங்கள் நடந்து சென்றால் எழுபத்தி ஓரு சிகரெட் விற்பனை நிலையங்கள் அந்த பிள்ளைகளுக்கு அகப்படுகின்றது.
ம் ம்
ஆகவே இது ஒரு பாரதூரமான விடயம். பிள்ளைகளுக்கு சிகரெட்டை கொள்வனவு செய்யக்கூடிய அதிகமான தாராளத்தன்மையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான விடயங்களையும் கூட நாங்கள் முன்வைக்க வேண்டும்.
ம்
ஏனென்றால் கொள்கைகள் உருவாக்கும் இடத்தும் வரி அதிகரிக்கப்படும் இடத்தும் எங்களது நாட்டில் இருக்கின்ற மதுசாரம் மற்றும் சிகரெட் பாவனை குறைவடைவதோடு அரசாங்கத்திற்கு ஏற்படுகின்ற சுகாதார செலவினங்கள் குறைவடையும்.
ம்
அதே போன்று பொருளாதார செலவினங்கள் குறைவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
இது புகைத்தல் நேரடியாக ஈடுபடுகின்றவர்கள் மதுபான சாதனத்தை நேரடியாக அதை பருகி அருந்தி நோய்வாய்க்குட்பட்டு நிறைய ஆபத்துக்களை பிரச்சனைகளை சந்திக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். இது ஒரு புறம். இந்த ஒரு புகைத்தல், அதாவது ஒருத்தர் புகைக்கின்றனால புகைக்காத நபருக்கு வந்து அதிகமான தொற்றுக்கள் பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அது சம்பந்தப்பட்ட தகவல் என்ன?
இப்போ இதுல இரண்டாம் நிலை புகைத்தல் என்று ஒன்று இருக்கு, மூன்றாம் நிலை புகைத்தல் என்றும் ஒன்று இருக்கு. புகைத்தல் பாவனையில் ஈடுபடுற நபர் அவருக்கு மாத்திரமில்லை அந்த பாதிப்புகளை தேடிக்கொள்கின்றார்.
ம் ம்
அவர் அருகில் இருக்கின்றவர்கள் அந்த அந்த புகையை சுவாசிக்கும் பொழுது அவர் அவர்களுக்கும் கூட அதே அளவான பாதிப்பு ஏற்படுகின்றது.
நிச்சயமா
அதையும் தாண்டி ஒரு கர்ப்பிணி பெண் முன்னால் எவரேனும் புகைப்பார்கள் எனில் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு மாத்திரமல்ல, கருவில் இருக்கின்ற அந்த குழந்தைக்கும் கூட அந்த அது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுகின்றது.
நிச்சயமா.
மேலும் ஒரு சிகரெட் புகைத்தலில் ஈடுபடுகின்ற நபர்கள் இருக்கின்ற ஒரு அறையை எடுத்துக்கொண்டால் அந்த சுவர்களில் அந்த ரசாயனம் படிந்திருக்கும்.
ம்
அது பல வருடங்களுக்கு படிந்திருக்கும். ஆகவே அந்த அறைக்கு ஏனைய புகைத்தல் பாவனையில் ஈடுபடாதோர் வரும் இடத்து அந்த ரசாயனமும் கூட அவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இது ஒரு தனிநபர் பிரச்சனை அல்ல, இது ஒரு ஒரு குழுவின் பிரச்சனை, ஒரு சமூகத்தின் ஒரு நாட்டின் பிரச்சனை.
ம் ம்
ஆகவே புகைத்தல் பாவனையில் ஈடுபடுபவர்களுக்கு மாத்திரமன்றி முழு சமூகத்திற்குமே இந்த பிரச்சனைகள், இந்த பாதிப்புகள் ஏற்படுகின்றது. நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன், இதனால் ஏற்படுகின்ற மிக பிரதானமான பிரச்சனை தான் தொற்றா நோய்கள் ஏற்படுகின்றது. அடுத்ததான பிரச்சனை தான் இந்த பொருளாதார பிரச்சனை. இது போன்ற பல்வேறு சமூக ரீதியான பிரச்சனைகளும் கூட ஏற்படுகின்றது. ஆகவே இந்த புகைத்தலில் ஈடுபடுவோர் சில நேரத்தில் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கைகள் காணப்படும் பொழுது நாங்கள் அதிகமான விழிப்புணர்வுகளை செய்கின்றோம், பல்வேறு செயற்திட்டங்களை செய்கின்றோம், இன்னமும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் தெரிந்து கொண்டும் இவர்கள் குடிக்கின்றார்கள் அல்லது புகைக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது.
ம் ம்
இதற்கு காரணம் அவர்கள் மத்தியில் காணப்படுகின்ற மூட நம்பிக்கைகள்.
ம்
புகைத்தல் பாவனையில் ஈடுபடுவோரின் ஒரு பிரதான மூட நம்பிக்கை தான் எங்களுடைய அந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று.
மன அழுத்தம். ம் ம் ம்
அது முற்றிலும் பொய். அதற்கான விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் அதிகமான விடயங்கள் காணப்படுகின்றது. அதாவது புகைக்கும் ஒரு நபர் சாதாரண நிலையை விட கீழ் நிலையில் தான் இருப்பார்.
ம்
அவர் புகைக்கும் பொழுது சாதாரண நிலையை தான் அடைகின்றார். மாறாக அவர் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது இல்லை.
ம்
ஆகவே இது போன்ற பல்வேறு நம்பிக்கைகளை நாம் கொண்டிருக்கின்றோம். இந்த நம்பிக்கைகள் இருந்து விடுபடும் இடத்தை எங்களுடைய பாவனையிலும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இந்த போதைப் பொருள் பாவனையில இல்லைன்னு சொன்னா அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த புகைத்தல், மதுசாரம், இந்த இரண்டையும் வந்து பார்த்தீங்களா இருந்தா நம்ம நாடு வந்து ஒரு அபிவிருத்தி அடைந்து வரும் ஒரு நாடாக இருந்தாலும் குடும்பத்துல பார்க்கும்போது இந்த வறுமை கோட்டில் இருப்பவங்க இல்லைன்னா அந்த வறுமை கோட்டில இருந்து மேல வந்து நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களை தான் அதிகமாக குறிவைத்து இந்த புகைத்தலும் மதுசான பானமும் விற்கப்படுறதா ஒரு பார்வை, ஒரு கருத்து இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களை டார்கெட் வைக்கிறது மாத்திரமில்ல, எல்லாரையுமே டார்கெட் வைக்கிறாங்க. அதாவது இப்போ நான் சில குவாட் சொல்றேன், அவங்க குறிப்பிட்ட நிறுவனம் சொல்லியிருக்கிறது வந்து உதடு இருக்கிற அனைவரும் எங்களுடைய இல புகையில நிறுவனம் சொல்லியிருக்கிற ஒரு கூற்று.
ஆ ஆ
அதாவது கருவில் இருக்கிற குழந்தைக்கும் கூட உதடு வளர்ந்தும் இல்லையா, அப்ப அவங்களும் கூட அவர்களுடைய ஒரு இலக்கு தான்.
இருக்கு. ஆ
அப்ப இவங்களுடைய இலக்கு அப்படின்றது வறுமை கோடா அல்லது பணக்காரவங்களா, சிறிய பிள்ளையா, பெண்களா, எதுவுமே அவங்க வந்து பாக்குறது இல்லை.
ம்ஹும்.
இலக்கு லாபம். மதுசார நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, சிகரெட் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, போதைப்பொருள் மோசடி வியாபாரிகள் அனைவருமே லாபத்தை மாத்திரம் இலக்காக வைத்துக் கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு இணங்க மதுசார சாலைகள் என்பது நுவரெலியா மாவட்டத்தில் தான் அதிகமாக காணப்படுகின்றது.
ம்ஹும்.
இதற்கு நாங்கள் ஒரு ஆய்வினை மேற்கொண்ட பொழுதும் கூட எங்களுக்கு அது அந்த கணிப்பு கிடைக்கிறது. சுமார் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் நான்காயிரத்தி ஐநூறுக்கும் இடைப்பட்ட ஒரு பதினெட்டு வயதுக்கும் மேற்பட்ட ஆண்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஒரு மதுசார சாலை என்கின்ற அடிப்படையில் மதுசார சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
ம்ஹும்.
அதோடு புதிய மதுசார சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் கூட வழங்கப்பட்டிருக்கின்றது.
ம்.
இது இதுவும் ஒரு பாரதூரமான விடயம் தான். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அதிகமாக காணப்படுகின்ற ஒரு பிரதேசத்திற்கு இன்னமும் நாங்கள் அனுமதி பத்திரங்களை வழங்கும் பொழுது அந்த தாராள தன்மை அதிகரித்து பாவனையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் தாராளத்தன்மை எந்த அளவு இருந்தாலும் நாங்கள் நடைமுறை சாத்தியமாக இதிலிருந்து இவற்றை நாங்கள் பயன்படுத்த போவதில்லை, எங்களுடைய பிள்ளைகளை இதிலிருந்து நாங்கள் காப்பாற்றுவோம் என்கின்ற என்று எங்களுக்கு எங்களுக்குள் ஒரு நடைமுறை மாற்றம் வருகின்றதோ அந்த நேரத்தில் எந்த அளவு மதுசார சாலைகள் இருந்தாலும் சிகரெட் எல்லா கடைகளிலுமே விற்றாலும் கூட நாங்கள் அதனை போய் கொள்வனை செய்ய போவது இல்லை.
ம்ஹும்.
ஆகவே நாங்கள் குறிப்பாக இந்த பொதுமக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் தாராளத்தன்மையை குறைப்பது என்பது நாங்கள் சில நேரத்தில் நாங்கள் அதிகமாக போராட வேண்டும்.
ம்.
அதற்கு பின்புலத்தில் பெரிய ஒரு பணம் பணம் சுற்றி கொண்டிருக்கின்றது. ஆகவே அதர் அதனுடன் எங்களால் போராட முடியாது சில நேரத்தில்.
ம்ஹும்.
இருந்தாலும் கூட நாங்கள் சமூகத்தை எவ்வாறு இதிலிருந்து காப்பாற்றுவது, சமூகத்திற்கு எவ்வாறான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் அதிகமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
இந்த சமுதாயத்தில் அதிகமான விழிப்புணர்வுகளை கொண்டு வர நீங்க முற்பட்டு கொண்டிருக்கீங்கன்னு சொல்லும்போது சமுதாயத்தில் இந்த விழிப்புணர்வை வந்து பாடசாலை மட்டத்திலிருந்து ஆரம்பித்தால் மிக இன்னும் இலகுவாக இருக்கும். அவங்க வந்து இந்த பாதை வழிமாறி போகாமல் இருக்க இன்னும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பாடசாலை மட்டத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குதா?
அதிகமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அரசாங்கத்திடமும் கூட இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
ம்.
அதாவது பாடசாலை கல்விக்குள் இந்த போதைப் பொருள் தடுப்பு என்கின்ற விடயம் இணைக்கப்பட வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இப்பொழுது அதிகமான பெற்றோர்கள் இந்த போதைப் பொருள் சார்ந்த விடயங்களை பிள்ளைகளுடன் கதைப்பது இல்லை. அவர்கள் கூறுவது, இதை நாங்கள் கதைக்கும் பொழுது அவர்கள் பாவனை செய்து விடுவார்கள் என்கின்ற பயம் எங்களுக்கு காணப்படுகின்றது என்று. இது தவறான விடயம்.
ம்.
நான் ஏன் அவ்வாறு கூறுகின்றேன் என்றால், நாங்கள் சரியான விடயத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காவிட்டால் எங்களை தவிர எல்லோரும் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று பிள்ளை நீங்கள் கூறினீர்கள், எல்லாரும் சமூக வலைதளங்களில் இருக்கின்றார்கள்.
ம்.
சமூக வலைதளங்களில் என்ன நடக்கின்றது? அதிகமான விளம்பரங்கள், அது போதைப் பொருள், மதுசாரம், புகைத்தல், ஆடை, அணிகலன் அனைத்துமே அந்த சமூக வலைதளங்களில் விளம்பரமாக வெளியிடப்படுகின்றது.
ம்.
ஆகவே நாங்கள் இந்த போதைப் பொருளில் இருக்கின்ற உண்மையை விளங்கப்படுத்தி கூறாவிட்டால் பிள்ளைகள் ஏனையவற்றை தான் கற்றுக்கொள்வார்கள், இதில் இருக்கின்ற கவர்ச்சியை தான் கற்றுக்கொள்வார்கள்.
ம்.
ஆகவே இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் நிச்சயமாக இந்த போதைப் பொருள் சார்ந்த பிரச்சனைகளை, அதில் இருக்கின்ற உண்மை தன்மையை நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதற்கு நாங்கள் ஒரு தினத்தை மாத்திரம் தீர்மானித்துக் கொண்டு அந்த தினத்தில் மாத்திரம் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம் என்றால் அது காணாது. ஏனென்றால் தினமும் இன்று நாங்கள் இங்கு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலும் சிகரெட் நிறுவனம், மதுசார நிறுவனங்கள், போதைப் பொருள் மோசடி வியாபாரிகள் எவ்வாறு இந்த பிள்ளைகளை நாங்கள் ஈர்த்துக் கொள்வது என்கின்ற திட்டமிடலை மேற்கொண்டிருப்பார்கள்.
ம். ம். நிச்சயமா.
அதாவது ஒரு வருடத்திற்கு இருபதாயிரம் பேர் இறக்கின்றார்கள் என்றால் புதிய பிள்ளைகளை பிடித்துக் கொள்ள வேண்டும், அவர்களுடைய வாடிக்கையாளர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அதற்கு அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் ஒரு தினத்தை மாத்திரம் மையமாக வைத்து விழிப்புணர்வு செயற்பாடுகளை செயற்படுத்தக்கூடாது. மிகவும் முக்கியமாக பாடசாலைகளில் இது ஒரு பேசு பொருளாக மாற வேண்டும்.
ம்.
பிள்ளைகளை இதிலிருந்து காப்பாற்றுவதற்கு, இந்த பொறிமுறையிலிருந்து காப்பாற்றுவதற்கும், இவற்றிற்கு ஏமாறாமல் இருப்பதற்குமான தைரியத்தை வளர்ப்பதற்கு, இதனை நிராகரிப்பதற்கான தைரியத்தை வளர்ப்பதற்கான பல்வேறு செயற்திட்டங்கள் நாங்களும் மேற்கொண்டு வருகின்றோம். ஆசிரியர்களும் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து பாடசாலைகளிலும் இருக்கின்ற மாணவர்களும் தலைமைத்துவத்தை கொண்டு இவற்றை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு அரசாங்கமும் ஒத்துழைப்பு வழங்கி இதனை அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விடயமும் காணப்படுகின்றது.
நிச்சயமாக இப்போ உங்களை போன்று உங்களுடைய நிறுவனம் போன்று இந்த மதுசாரம் புகைத்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, இல்லை என்றால் குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க நுவரெலியா பிரதேசத்தில் தான் அதிகமான மதுபான சாலைகள் வந்து இப்போது இருக்கிறது, இதையும் கடந்து புதிதாக திறப்பதற்கும் வந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டு கொண்டிருக்கின்றன சொல்லி இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரம் இதை விரும்பாத தரப்பினரும் இருக்கின்றார்கள். இப்ப புகைத்தல் இருப்பது போல் புகைத்தல் விரும்பாதவர்கள் மதுபான சாலை அப்படி இல்லைன்னு சொன்னால் போதைப் பொருளை விரும்பாத தரப்பினர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறானவர்கள் ஏதேனும் ஒரு விடயத்தை முன் கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் நடைபெறுகின்ற போது, இல்லை என்றால் இதை உங்களோடு இணைந்து செயல்படுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறீங்களா?
நிச்சயமாக இப்போ நான் ஆரம்பத்துல கூறினேன், நுவரெலியா மாவட்டத்தில் மதுசார சாலைகள் அதிகம் என்று.
ம்.
ஆனால் மறுபுறம் மக்கள் அதிகமாக விழிப்புணர்வு அடைந்திருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
இன்று ஒரு மதுசார சாலை நுவரெலியா மாவட்டத்திலோ அல்லது வேறு எந்த பிரதேசத்திலோ ஆரம்பிக்க போகின்றார்கள் என்றால் பொதுமக்கள் வீதியில் தான் இருப்பார்கள்.
ம்ஹும்.
இதற்கான எதிர்ப்பினை வழங்குவதற்கு அவர்கள் முன்வந்து நிற்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான மக்களுக்கும் சமூக குழுக்களுக்கும் எந்த விதமான ஒரு தடைகளும் இன்றி நாங்கள் அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போல நாங்கள் பல்வேறு செயற்பாடுகளையும் கூட சமூக மட்டத்தில் மேற்கொண்டு வருகின்றோம். பாடசாலை மட்டங்கள், கிராம மட்டங்கள், அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கு நாங்கள் வழங்குகின்ற உதவிகள் போன்ற பல்வேறு விடயங்கள் நாங்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவற்றிற்கு ஏதாவது செய்ய வேண்டும், இவற்றிலிருந்து எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும் எவராக இருந்தாலும் நாங்கள் அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
மிக முக்கியமாக இறுதியாக உங்களிடம் நான் கேட்கிற விடயம், புகைத்தல் மூலமாகவும் சரி, மதுபான மூலமாகவும் சரி, இல்லைன்னா போதைப் பொருள் மூலமாகவும் அடிமையாகி இந்த நேரம் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இல்லைன்னா சமூக வலைத்தளம் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்ல விரும்புவது என்ன?
நாங்கள் என்று இந்த பாவனையிலிருந்து விலக வேண்டும் என்று நினைக்கின்றோமா அன்றுதான் உங்களுக்கு விடுதலை.
ம்
அது வரையில் உங்களால் அந்த பாவனைக்குள் தான் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஏனென்றால் அது ஒரு பொறி, உங்களை அதுக்குள்ள சிக்க வைத்திருக்கின்றார்கள்.
ம்
ஆகவே நீங்கள் என்று நினைக்கின்றீர்களோ அன்று உங்களால் வெளிவர முடியும். ஆகவே அந்த ஒரு திடகாத்திரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இது ஒரு சவாலான விடயம் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய அதிகமான நடத்தை மாற்றங்களை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். இதற்கு மட்டும் நாங்கள் ஏமாந்து இருக்க தேவையில்லை. இதற்கு அதிகமான வழிகள் காணப்படுகின்றது.
ம்
நீங்கள் ஒரு தினமும் புகைப்பவர் என்றால் தினமும் புகைக்காமல் அதை எப்படி நாங்கள் குறைத்துக் கொள்வது என்கின்ற என்பதை நீங்கள் யோசிக்க ஆரம்பியுங்கள். அதற்கான ஏதேனும் உங்களுக்கு உதவிகள் தேவைப்படின், உளநல உதவிகளாக இருக்கலாம், வேறு ஏதேனும் வழிகாட்டல்கள் தேவைப்படின் அதனையும் கூட நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இது ஒரு சிறிய சவாலை வெற்றி கொள்ள வேண்டிய ஒரு விடயத்தில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே இதனை நீங்கள் நினைத்தால், ஏனையவர்களும் உங்களுக்கு உற்சாகப்படுத்தினால் நிச்சயமாக இதில் உங்களுக்கு ஒரு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே பாசிட்டிவாக இருங்கள். இதை உங்களால் செய்ய முடியும். இதிலிருந்து நீங்கள் மாற முடியும். இந்த மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த மாற்றத்தில் நீங்கள் இன்று நினைத்தீர்கள் என்றால், இன்று இன்று நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கும் பொழுது நீங்கள் நினைத்தால் கூட இன்றிலிருந்து அந்த மாற்றம் ஆரம்பிக்கும். என்றாவது ஒரு நாள் நீங்கள் அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். அதில் இருக்கின்ற அந்த சுகமான ஒரு இன்பத்தை நீங்கள் உணர்வீர்கள். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே நினையுங்கள், மாறுங்கள்.
நிச்சயமாக இன்றைய தினம் மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் நிகழ்ச்சி அதிகாரி ஆஹ் திருமதி நிதர்சனா செல்லதுரை எங்களோடு இணைந்திருந்தாங்க. அது ஒன்று உறவுகளை, குறிப்பாக இந்த விடயத்தில் இருந்து அதிகமான மக்கள் சரியான வழியில் சரியான பாதையில் செல்வதற்கு அவர்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்கும். எனவே தேவையானவர்கள் உதவியினை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற அடிப்படையில் நாங்களும் கைகோர்த்து இந்த பாவனை குறைப்பதற்கு நாங்களும் இணைந்து உங்களோடு செயல்பட தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களோடு இணைந்து இது போன்ற நல்ல விடயங்களை செய்ய நினைப்பவர்களும் எங்களோடு கைகோர்த்து இந்த விடயத்தை நம் நாட்டில் முன்னோக்கி செல்வோம் என நாங்களும் தெரிவித்துக் கொண்டு எங்களோடு இணைந்திருந்த உறவுகள் எல்லோருக்கும் சந்தோஷமான நன்றிகளும் வாழ்த்துக்களும்.